Thethi sollum seithi. October மூன்று புரட்சித் தமிழன் சத்யராஜ் பிறந்த நாள். அற்புத நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் என பன்முகம் கொண்டவர். கொங்கு தமிழாலும் கொஞ்சம் தமிழ் உணர்வாலும் தனக்கென தனித்தடம் பதித்தவர். புரட்சித் தலைவரின் அதீத பக்தர், சினிமாவின் அற்புத பித்தர், தென்னிந்திய மொழிகளில் தன் ஆளுமையை பதித்த ஒப்பற்ற கலைஞன், கட்டப்பாவாய் நம் இதயத்தில் நிறைந்த அன்பு கலைஞன் புரட்சி தமிழன் சத்யராஜ் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. அற்புத இயக்குனர் கே எஸ் அதியமான் பிறந்த நாள். புதிய முகம் திரைப்படத்தில் வசனகர்த்தாவாய் தொட்டாச்சினுங்கியில் இயக்குனராய் தடம் பதித்து தமிழக அரசின் சினிமா விருதை வென்ற அற்புத இயக்குனர். தொடர்ந்து சொர்ணமுகி, பிரியசகி என்றும் தூண்டில் அமளி துமளி என தம் எழுத்தால் இயக்கத்தால் அனைவரையும் கவர்ந்த அற்புத இயக்குனர் திரு கே எஸ் அதியமான் மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி.